எங்க அம்மாவோட அக்கா வீட்டில்.
அல்லி அக்கா.
வாடி லல்லி, வா.
ஒன்றும் இல்லைக்கா, வேலைலாம் முடிஞ்சுது. சரி, அதான் பையனை கூட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி உட்கார், ஏன் வந்த உடனே போகணுமா என்ன?
இல்லைக்கா, போட்டது போட்டபடி அப்படியே விட்டுட்டு போயிட்டேன் ஊருக்கு. போய் தான்க்கா எல்லாமே செய்யணும். இன்னொரு நாள் வரேன்க்கா. அடம் பண்ணாமல் அமைதியாக இருந்தானாக்கா?
ஐயோ, அம்மா வந்துட்டாங்க போல இருக்குது. சரி சரிப்பா, நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், வச்சிடுறேன். ஆ, அதெல்லாம் நல்லா இருந்தாண்டி, சொன்ன பேச்சு கேட்டு அமைதியாக இருந்தா. இரு, அவனை கூப்பிடுறேன். டேய் ரமேஷே, இங்க பாரு, அம்மா வந்திருக்காங்க. இந்த வந்துட்டேன் பெரியம்மா.
என்னடா கண்ணு, பெரியம்மா வீட்டில் அமைதியாக இருந்தியாமே? சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
பாய் பெரியம்மா. கண்ணு, அடுத்த தடவை லீவ் விடும் போது 2-3 நாள் பெரியம்மா வீட்டில் வந்து தங்கிட்டு தான் போகணும், சரியா? அம்மா எங்கேயாவது வெளியே போனா போட்டோம், நீ பெரியம்மா கூடவே இது. ம், சரிங்க பெரியம்மா, பாய். இப்போ எங்க அப்பாவோட அக்கா வீட்டில். டேய், என்னடா சொல்றேன்? யாருமே என் கூட ஃப்ரீ ஃபயர் விளையாடவே வர மாட்டேங்கிறானுங்கடா. எவனையாவது கூப்பிடுறா நீ சீக்கிரம்.
டேய், மெதுவா மெதுவா பேசுடா. எப்பதான் உன் அப்பா வந்து தொலைவானான்னு தெரியல.
அக்கா.
சரி சரிடா, நான் அப்புறமா கூப்பிட்றேன்டா, வைடா.
ஆ, வாடா தம்பி.
டேய் ரமேஷே, போலாமாடா வீட்டுக்கு?
போலாம்ப்பா.
என்னக்கா அமைதியா இருந்தா? நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டானா?
எங்கேருந்து சொன்ன பேச்சு கேட்குறான்? ஒரு வேலையும் செய்யல, இடத்த விட்டு நவுறல. பொழுதுனிக்கும் ஃபோன் தான்டா. ஏதோ வெட்டுறாங்கிறான், குத்துறாங்கிறான், நடுவில் யார்ட்டையோ ஃபோனை பேசுறான். ஒரு பொண்ணுகிட்ட கூட பேசினான்னு பார்த்துக்க. கொஞ்சம் பார்த்து வீட்டில் போய் தட்டி வைடா. இப்படியே விட்டா நம்மளை மீறி போயிடுவானுங்க பசங்க. பார்த்துக்க, சரியா?
என்னக்கா சொல்ற? ஏண்டா முளைச்சி 3 இலை விடல, பொழுதுனிக்கு போன்லயே பேசிட்டு இருக்கியா? வாடா, உன வீட்டுக்கு வா, நான் பேசிக்கிறேன் வா.
டேய், மறந்துடாதடா. கம்பு எடுத்து முட்டி முட்டியா தட்டு. அப்பதான் நம்ம கண்ட்ரோல்ல இருப்பாங்க. ஏன்னா நம்ம சொன்ன பேச்சே கேட்க மாட்டானுங்க. சரிடா ரமேஷ், வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அடுத்த வாரம் லீவ் விடும் போது அத்தை வீட்டுக்கு வா.